அல்லாஹ்வுடைய தூதர் காட்டாத ஒன்றை இந்த தாயுடைய மனசு நோகடிச்சிட்டு போய்த்திராதீங்க. இந்த தாயினுடைய மகனார் மிகப்பெரிய கொடைவள்ளல், நான் கண்ணால கண்டது கிடையாது, ஆனா கேள்விப்பட்டிருக்கிறேன். பல பள்ளிகளை கட்டிக் கொடுத்திருக்கிறார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், யார் என்ன செய்தார்களோ அதற்கு கூலி அல்லாஹ் கொடுப்பான். ஆனால் நீங்களாக என்ன செய்ய வேண்டாம், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் கையடிக்க வேண்டாம். எதுக்கு பொதுமக்களை உலமாக்களை நம்புறோம்? எதுக்கு நம்புறோம்? சத்தியத்தை படிச்சிருக்காங்க, மார்க்கத்தை படிச்சிருக்கிறாங்க, மார்க்கத்தை தைரியமா சொல்லுவாங்கன்னு உங்க மீது கொண்ட நம்பிக்கையை உடைக்கிறோமே. நாளை மறுமையில் என்ன சொல்வார்களாம்? யௌம துகல்லபு வுஜூஹுஹும் ஃபின்னார் யகூலுன யா லைதனா அதானா அல்லாஹ வ அதானா ரசூலா என்று அங்கே புலம்புறதுக்கு முன்னாடி மக்களை விழித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் மார்க்கத்தை தெளிவாக சொல்லிவிட்டார்கள், ஜனாசாவின் அடிப்படை தெளிவாக சொல்லி தந்து விட்டார்கள். அவர்கள் சொன்னார்கள், இவர்கள் சொன்னார்கள், ஏமாந்து விடாதீர்கள். உங்களுடைய கல்லை, உங்களுடைய சொத்தை, உங்களுடைய காணியை ஒருத்தன் அபகரித்துக் கொண்டால் விடுவீர்களா? இதை விட, உயிரை விட மேலானது islam மார்க்கம். ஏகத்துவம் உயிரை விட மேலானது. அதுல ஜாக்கிரதையா இருந்துக்குவோம். அதனால மார்க்கத்தில் இல்லாத செய்யாதீங்க, முடிந்த உள்ளதை முடிந்த வரைக்கும் செய்யுங்க. ஃபத்தகுல்லாஹ மஸ்ததாத்தும், சக்திக்கு ஏற்பதான். கால் இல்லாடி நின்று சொல்ல சொல்ல islam சொல்லல, உட்கார்ந்து சொல்லணும்னு சொல்லுது. அப்ப அதனால எங்களை சக்திக்கு ஏற்ப மார்க்கத்தை செய்வோம். ஆனா பித்அத்துக்கு மட்டும் பின்னால போயிடாதீங்க. பித்அத்துக்கு பின்னால போனீங்க உங்க நல்ல அமல் நாசமாவி மறுமையில் மிகப்பெரிய ஒரு தோல்வி, மிகப்பெரிய ஒரு கைசேதம், கேவலம். அதை எடுத்துக்கொள்ளாதீங்க. அதனால இந்த ஜனாசாவுக்காக வேண்டி துஆ செய்யுங்கள். இந்த ஜனாசாவுக்கு செய்ய வேண்டிய நீங்க ஒரு முக்கியமான விஷயம் தான், ஒவ்வொருத்தராக கேளுங்க. ரசூல் அப்படித்தான் சொன்னாங்க. இப்போது கேள்வி கணக்கு கேட்கப்பட போகிறார், அவருடைய நாவை உறுதிப்படுத்துமாறு அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள் என்று சொன்னார்கள். கேட்கிறேன் ஆமீன் சொல்லுங்கள் என்று சொன்னவில்லை ரசூலுல்லாஹ். கேட்டு சஹாபா ஆமீன் சொல்லவும் இல்லை. சவாலாக சொல்வேன், ஒரு பலவீனமான ஹதீஸ் உலகம் அழியும் வரைக்கும் நான் சவால் விடுவேன், கொண்டாந்து காட்டுங்கள் ஏழும் என்றால் முடியாது. இல்லை. ஏன் ஊர் வழக்கம் உலக வழக்கம்ன்றோம். மார்க்கம் ஸ்டாண்டர்ட் ஆனது, லோக்கல் கொள்கை கிடையாது மார்க்கத்துல. அதை புரிஞ்சுக்கங்க, அதை மாதிரி வாழுங்க. அல்லாஹு தஆலாவுடைய மார்க்கத்தை பாதுகாத்தா அல்லாஹ் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தருவான். மார்க்கத்தை விச்சிங்க, வலா தஷ்தரு பி ஆயாதி சமனன் கலீலா, உலக சொந்த லாபத்துக்காக, சின்ன லாபத்துக்காக மார்க்கத்தை வித்து விடாதீர்கள். விற்க வேண்டாம் உலமாக்களே. அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், மார்க்கத்தை நிலையாக நில்லுங்க. ரிஸ்க் அவன் கையில், பணக்காரன் கையில அல்ல ரிஸ்க கொடுக்கல, பாப்பா கையில அல்ல ரிஸ்க கொடுக்கல, அவன் பொறுப்படுத்திருக்கான். என் மௌத்து வரைக்கும் அவன் எனக்கு ரிஸ்க் தருவான். அந்த நிலையாக நிற்போம், அதுல தைரியமா வழிப்போம். மார்க்கத்துக்காக வேண்டி வாழ்க்கையை கொடுப்போம், மார்க்கத்துக்காக வேண்டி சத்தியத்துக்காக வேண்டி தோள் கொடுப்போம். அப்படி கொடுக்கக்கூடிய சமூகமாக அல்லாஹ் நம் அனைவரை ஒன்று சேர்ப்பானாக. இந்த தாய்க்காக வேண்டி ஒவ்வொருத்தரும் மனத்தை திறந்து துஆ செய்து விட்டு செல்லுமாறு.